வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் கிரேவி, கோழிக்கறி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, இப்போ இது கூட பார்த்தீங்களா இஞ்சி பூண்டு ஒரு 4 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். போட்டு நல்லா எண்ணெயில் டீப்பாக ஃப்ரை பண்ணிப்போம். இப்போ இதில் தக்காளி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே. வெங்காயம் நல்லா செவர நல்ல ஒரு கலர்லாம் சேஞ்ச் ஆகி தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு வதங்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. நல்லா கொஞ்சம் கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது கூட அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதே மாதிரி வெங்காயம் வதக்கின மாதிரி தக்காளியும் நல்லா டீப்பாக வதக்கிக்கலாம், தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு. சரிங்களா? ரெண்டுமே ஒன்று சேர்ந்து வரணும் நல்லா. இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து கூழ் செஞ்சிட்ருக்கோம். இது பாருங்க, கேழ்வரகு மாவு, ராகி ஃப்ளோர். இந்த பக்கம் பாருங்க, ரைஸ் வந்துட்டுருக்கா, பச்சரிசி. இருங்க, ஓகேங்களா? தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் வேகணும். அந்த பக்கம் தக்காளி வந்துட்டுருக்கு, அதுவும் வேகட்டும். இன்னைக்கு நம்ம வீட்டில் களி கறி குழம்பு, கோழிக்கறி குழம்பு. முந்திரி ரைஸ் வந்துச்சு பாருங்க. இப்போ வந்து கேவுரு மாவு கலக்கக்கூடாது, தீ வந்து கம்மியாக வச்சிடுறேன். பாருங்க, அப்படியே மெதுவாக சென்டர்லேயே கொட்டணும். ஒரு ஆளாக்கு அரிசிக்கு ஒரு ஆளாக்கு கேவுரு மாவு. இதை வந்து கலரக்கூடாது, அப்படியே வந்து நல்லா மூடி வச்சிடணும். அது வேக வேக அந்த கேவுரு மாவு வந்து கீழே இறங்கும். கலரக்கூடாது, அப்படியே வச்சிடணும். இப்போ வந்து இங்கே பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமுக்கு நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
இல்ல, அது கரெக்ட் தான். அதனால நான் என்ன பண்ணிருக்கேன்னா, என்னோட ஸ்கிரிப்டை கொண்டு வந்திருக்கேன். அதை கொண்டு 3 பக்கம் செட்டு பிரிண்ட் போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஒரு பென்சில் கொண்டு வந்திருக்கேன்.
பண்றது கூட அதுல இருக்குதா? எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராமருங்க. எங்க பாத்ரூம் இருக்கு, சைலண்டா பண்ணிட்டே வாங்க. ஐயா, எல்லாருக்கும் வணக்கம்.
கல்லுப்பு,
என் பேரு ராமர்.
மஞ்சள் தூள்,
ஐயா, தயவு செஞ்சு ஸ்கிரிப்ட்லாம்
கொஞ்சம் மூடி வச்சிருவோம். சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் அதுலேருந்து வடியணும், அதனால் மூடி வைக்கலாம்.
உன்னை வந்து பாத்துக்கிறேன். என் பேரு இந்தியன். இப்ப வாட்ச் இந்தியன். ஆன்டி இந்தியன். இது காமெடி ஷோ தான் இருந்தாலும் சொல்றேன், நீ மட்டும் சிரிக்காத. நீ சிரிக்கும் போது எது காமெடின்னு தெரியாம பர்ஃபார்மர் எல்லாம் 5 நிமிஷம் பண்ண வேண்டியது அரை மணி நேரமா பண்ணிட்டு இருக்காங்க. சொன்னாலும் என் பொண்ணு கஸ்தூரி இந்த ஷோவுல வந்து பாட்டு பாடி இருக்கா. அவளை இழுத்து இழுத்து
இது வந்து சில்லி பவுடர் வீட்டிலே ரெடி பண்ணது. சில்லி, கொரியாண்டர் எல்லா மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து எல்லா குழம்புக்கும் நான் இந்த மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவேன். இதோட லிங்க், ரெசிபியோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? மிளகாத்தூள், தனியாத்தூள், அதாவது மிளகா தனியா எல்லாத்தையும் தனித்தனியாக வாங்கி லேசாக வறுத்துட்டு எல்லாத்தையும் அதோட தேவையான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வறுத்துட்டு மில்லில் கொண்டு போய் ஆட்டிட்டு வந்துடுறது.
அவ பாடுறத கேட்டு நீங்க மார்க் போட்டு ஃபர்ஸ்ட் வரணும்.
இப்போது கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இன்னும் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்தாச்சு. இப்போ இந்த இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி, நமக்கு எவ்வளோ குழம்பு வந்து தண்ணியாக வேணுமோ இல்லைன்னா நல்லா திக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வச்சிருக்கீங்க, அருமையான கருத்து.
ம்.
அம்மா, இங்கே வந்து பாடுமா.
இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து களி என்னாச்சுன்னு பார்க்கலாம்.
காதலிக்க ஈடு இல்ல சொல்லி தர மாமாத்தி, ஓ உசுர ஏ உசுர தார கை மாத்தி.
தெரியுதுங்களா?
அடியாத்தி இது என்ன ஃபீலு?
நல்லா வந்துச்சு. இதுதாங்க களி துடுப்பு. இப்போ வந்து நம்ம வந்து களி ரெடி பண்ண போகிறோம். இருங்க, இதை எடுத்துகிட்டு போய் ஹாலில் வச்சுறேன்.
இருந்து மனிதன் என்றால் மனிதன் நிறையா ஜனிப்பானா? மிருக ஜாதியில் பிறந்த மனிதா தேவ ஜோதியில் கலப்பாயா?
என்னடியா பூண்டு வைக்கிற இந்த இதில்
களி பூண்டு அங்கே வச்சிருந்தா நீ எடுத்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நாம். வெளியே மிருகம் உள்ளே கடவுள் விளங்க முடியா கவிதை நாம். மிருகம் கொன்று மிருகம் கொன்று கடவுள் வளர்க்க பார்க்கின்றேன். கடவுள் கொன்று உணவாய் தின்று மிருகம் மட்டும் வளர்கிறதே.
சூப்பர் சூப்பர் ஜப்பான் தாத்தா, you are selected to singing song.
கொஞ்ச நேரம் மியூட் பண்ணுங்களா?
இருமா இருமா.
இது கரெக்டாக வருதா பாருங்க ஆங்கிள்.
ம்
thanks.
காலத்துக்கு பிறகு என் பேர் என்ன?
களி.
என்ன சொன்னேன்?
களி களி.
அப்போ இன்னைக்கு நான் காலி. ஏன் முதல்ல கடால முதல்ல
ஆ ஆ
ஹலோ தங்கம் சார், உங்க ஒய்ஃபை கூப்பிடுறீங்களா?
கூப்பிடு.
நான் தான் கத்தீஜா தான் பேசுறேன். சாரிங்க, கல்யாணம் ஆயிடுச்சு. சார், உங்க பொண்டாட்டி வேற மாதிரி பேசுறாங்க சார். யார்கிட்டயோ. ஏய், எங்கடா கிளம்பிட்ட? ஆபீஸ்க்கா? வீட்ல அவ்வளோ வேலை கிடக்கு. பாத்திரம் விளக்கல, துணி துவைக்கல, வீடு கூட்டல,
கொஞ்சோண்டு மிளகு ஜீரக பொடி சேர்த்துக்கலாம்.
கிடந்த பாத்திரம் அப்படியே கிடக்கு. இதெல்லாம்
இது கூட கொஞ்சம் லெமனும் பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஆக்டர் ஆக போறேன்.
ஆமா.
இதுக்கு மேல நீ ஆக்டர் ஆக முடியாது, ஆண்டியா வேணா.
ஏப்பா, ஏய், வேலைக்காரா, ஏய். அதான் அதுல லேப்டாப்ல ஒண்ணும் இல்ல, தூக்கி அந்த பக்கமா வச்சுட்டு பேசியா. ஏய், இந்தா.
இல்ல, உலகத்திலேயே ஒரு பிராண்ட் மேனேஜர் லேப்டாப்பை வெளியில வச்சுட்டு பையன் மட்டும் தூக்கிட்டு போறான்.
எல்லா வேலையும் பார்த்துட்டே இரு. நீ வேற எனக்கு வந்து ரீல்ஸ் பண்ணா சரியா இல்ல அப்படி இப்படின்னு நல்லா 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் போல.
அவ்வளோதாங்க, சிக்கன் கிரேவி ரெடி.
செருப்பால அடிக்கணும். என்னைக்காவது பார்த்தாலும் அடி வெளுத்துருவான்.
ஓகேங்களா?